மரண தண்டனையை எதிர்நோக்கியுள்ள இந்தியாவைச் சேர்ந்த பெண்ணை காப்பாற்ற சேவ் நிமிஷா பிரியா கவுன்சில் என்ற அமைப்பு இறுதி முயற்சிகளில் இறங்கியுள்ளது. கேரளாவின் பாலக்காட்டைச் சேர்ந்த முப்பத்தாறு வயதுடைய தாதி நிமிஷா பிரியாவுக்கு எதிர்வரும் பதினாறாம் திகதி மரண தண்டனை நிறைவேற்றப்படவுள்ள நிலையில் குறித்த கவுன்சில் தனது இறுதி முயற்சியை முன்னெடுத்துள்ளது. ஏமன் நாட்டைச் சேர்ந்தவரான டலால் அப்டோ மஹ்தி என்பவரை நிமிஷா பிரியா கொலை செய்து விட்டார் என்பதே குற்றச்சாட்டு. டலால் மஹ்டியின் வெட்டப்பட்ட உடல் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு தண்ணீர் தொட்டியிலிருந்து மீட்கப்பட்டதை தொடர்ந்து நிமிஷா பிரியா கைது செய்யப்பட்டார். அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்ட நிலையில் தண்டனை நிறைவேற்றும் சிறை அதிகாரிகளுக்கு ஜூலை பதினாறு மரண தண்டனையை நிறைவேற்றிக் கொள்ள அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இதிலிருந்து நிமிஷா தப்பிக்க உயிரிழந்த டலால் மஹ்தியின் குடும்பத்தினர் நிமிஷா தரப்பில் வழங்க தயாராக உள்ள ஒரு மில்லியன் டாலர் இழப்பீட்டுத் தொகையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். குடும்பத்தினர் நிமிஷாவை மன்னித்து அந்த தொகையை ஏற்றுக்கொள்ள காத்திருக்கின்றோம், அதுவே எங்களின் இறுதி முயற்சி என சேவ் நிமிஷா பிரியா கவுன்சிலின் உறுப்பினர் சாமுவேல் ஜெரோம் தெரிவித்துள்ளார். நிமிஷாவை மீட்க இந்த கவுன்சில் மில்லியன் டாலர் நிதியை திரட்டியுள்ளது. இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு கேரளாவின் பாலக்காட்டிலிருந்து ஏமன் தலைநகர் சனாவுக்கு குடும்பத்தினரோடு செல்கிறார் தாதி நிமிஷா பிரியா. இரண்டாயிரத்து பதினான்கு வரை அங்கே குடும்பத்துடன் இருந்த நிலையில் நிதி நெருக்கடிகளால் கணவர் மகளை தாயகத்திற்கு அனுப்பி வைத்துவிட்டு அவர் மாத்திரம் அங்கேயே பணியை தொடர்கின்றார். இந்த சூழலில் யெமனில் உள்நாட்டு கலவரம் வலுக்க நிமிஷா பிரியாவுக்கு தாயகம் திரும்புவது கடினமாகிறது. ஆனாலும் பிழைத்தாக வேண்டுமே, வழிகளை வாய்ப்புகளை தேடுகின்றார். அப்போதுதான் அவர் அங்கு ஏமனைச் சேர்ந்த டலால் அப்டோ மஹ்தியை சந்திக்கின்றார். அவருடன் சேர்ந்து அங்கு ஒரு வைத்திய சேவை நிலையத்தை திறக்க திட்டமிடுகிறார். ஏமனில் வெளிநாட்டவர்கள் இவ்வாறு சேவை நிலையத்தை திறக்க வேண்டுமானால் சட்டப்படி அந்நாட்டவருடன் இணைந்தே அதை செய்ய இயலும். அதனால் டலால் அப்டோ மஹ்டியுடன் கூட்டாக இதனை ஆரம்பிக்கின்றார் நிமிஷா. கூடவே அவருக்கான சிக்கல்களும் ஆரம்பித்துள்ளன. நிமிஷாவின் ஆவணங்களை பெற்ற மஹ்டி தான் அவரை திருமணம் செய்து கொண்டது போல் தகவல்களை மாற்றுகின்றார். அது மட்டுமல்லாது நிமிஷாவை உடல் ரீதியாகவும் உளவியல் ரீதியாகவும் துன்புறுத்துகின்றார். நிமிஷா பிரியாவின் கூற்றுக்கு அமைய அவருடைய கடவுச்சீட்டை மஹ்டி கைப்பற்றிக் கொள்கிறார். சேவை நிலையத்திலிருந்து கிடைக்கும் வருமானத்தையும் அவரே பெற்றுக் கொள்கிறார். இத்தனையையும் எளிதாக சாதிக்க நிமிஷாவை போதைப் பொருட்களை கொடுத்து அடிமையாக்கிக் கொள்கிறார். ஒரு கட்டத்தில் நிமிஷா உள்ளூர் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு கொடுக்கின்றார். ஆனால் மஹ்டி மீது நடவடிக்கை எடுக்காமல் நிமிஷாவை போலீசார் கைது செய்கின்றனர். இப்படி போராட்டங்களோடு நகர்ந்த நிமிஷாவின் வாழ்வில் இரண்டாயிரத்து பதினேழில் பெரிய துயரம் நேர்கிறது. எப்படியாவது மஹ்டியிடமிருந்து கடவுச்சீட்டை பெற வேண்டும், கொடூரச் சூழலில் இருந்து தப்பிக்க வேண்டும் என முடிவு செய்கிறார். சிறைச்சாலை அதிகாரி ஒருவரின் உதவியை நாடுகின்றார். அவர் சொல்லியபடி மஹ்டியை மயக்கமடைய செய்துவிட்டு கடவுச்சீட்டை எடுத்துக்கொண்டு தப்ப வேண்டும் என்பதே நிமிஷாவின் திட்டம்.
ஆனால் துரதிருஷ்டவசமாக அவர் கொடுத்த மயக்க மருந்தால் மஹ்டி இறந்து விடுகிறார். தொடர்ந்து நிமிஷா கைது செய்யப்படுகின்றார். மஹ்டியின் உடல் நீர் தொட்டியிலிருந்து துண்டு துண்டாக வெட்டப்பட்ட நிலையில் மீட்கப்படுகிறது. அதன் பின்னர் அவர் மீதான குற்றச்சாட்டும் நிரூபிக்கப்பட்டு அவருக்கு அந்நாட்டு உச்ச நீதிமன்றம் மரண தண்டனை விதிக்கிறது. கொலை குற்றத்துக்காக கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு முதல் சிறையில் இருக்கும் அவரது தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு மனுவை அந்நாட்டு உச்ச நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. ஏமன் நாட்டில் ஷரியா சட்டமே நடைமுறையில் உள்ளது. அந்த சட்டத்திற்கு அமைய பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் பணத்தை பெற்றுக்கொண்டு மன்னிப்பு வழங்கினால் உச்ச நீதிமன்றம் மரண தண்டனை தள்ளுபடியாகிவிடும் என சட்ட நிபுணர்கள் கூறுகின்றார்கள். டியா ரொக்கம் என ஏமன் மக்கள் கூறுகின்றனர். இது மாத்திரமே இப்போதைக்கு நிமிஷாவுக்கு இருக்கும் ஒரே வாய்ப்பு. நிமிஷா சிறை சென்றதிலிருந்து அவரை மீட்க தொடர்ந்தும் போராடி வருபவர் அவரது தாய்தான். தன் மகளை எப்படியாவது உயிருடன் மீட்க வேண்டும் என்பதற்காக நிமிஷாவின் தாய் பிரேமா குமாரி அங்கேயே தங்கியுள்ளார்.